யாரு? ஜப்பான்ல இருக்கிற கார் கம்பெனி மூடணுமா? சாரி, நான் இந்தியாவை விட்டு எங்கேயும் சர்வீஸ் பண்றது இல்ல. சார் யாரு?
இவர்தான் ஹோட்டல் ஆரோக்கிய பவன் முதலாளி ஆறுமுகம்.
யாரு நாசமாக்கணும்?
தாதா, என் ஹோட்டலுக்கு பக்கத்துல புதுசா ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காங்க. கூட்டம் பூரா அங்க போயிடுது, எனக்கு வியாபாரமே இல்ல. அதனால உங்க திருப்பாத்த அங்க வச்சீங்கன்னா அவன் ஹோட்டலை இழுத்து மூடிடுவான். அதுக்கப்புறம் எப்பவும் போல என் ஹோட்டல் ஜாம் ஜாம் நடக்கும் தாதா.
எவ்வளவு பணம் கொண்டாந்து இருக்கீங்க?
லட்ச ரூபா.
அதை கவுண்டர்ல கட்டிட்டு ரசீது வாங்கிட்டு போங்க. இவர் யாரு?
அரசியல் தரகர்.
என்ன சொல்லுங்க.
ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கேன். ஒரு நடிகர் சினிமாவிலையும் அரசியல்லையும் ரொம்ப பாப்புலாரிட்டியா இருந்துகிட்டு இருக்காரு. அவரு எந்த கட்சிக்கு ஓட்டு போட சொல்றாரோ அந்த கட்சிக்கு தான் ஜனங்களே ஓட்டு போடுவாங்க.
ஓஹோ,
எப்படியாவது நீங்க பெரிய மனசு பண்ணி அவருடைய பாப்புலாரிட்டியை குறைக்கணும். இந்த சூட்கேஸ் நிறைய பணம் இருக்கு, இதை அட்வான்ஸா வச்சுக்கோங்க. இன்னும் எவ்வளவு கேட்டாலும் தரேன்.
யார் அவரு? யார பத்தி யார்கிட்ட சொல்ற? ஸ்டாரா? Super star. சினிமாவிலும் சரி, நாளைக்கு அரசியல் வந்தாலும் சரி, அவர் தான்டா ராஜாதி ராஜா. நான் மட்டுமல்ல, எந்த கொம்பாதி கும்பன் வந்தாலும் அசைக்க முடியாது. போடா.
நிறுத்து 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 நிறுத்து. தாதா, இந்த ஹோட்டலை மூடுறதுக்கு தான் நம்ம பணம் வாங்கியிருக்கோம்.
தாதா, தயவு செஞ்சு உங்க திருப்பாதங்களை கீழே வச்சிடாதீங்க தாதா.
யோ, நான் டிஃபன் சாப்பிட போறியா?
உங்களுக்கு எது வேணாலும் கார்லயே கொண்டாந்து தர சொல்றேன். உங்க கையை வேணாலும் கழுவி விடுறேன். தயவு செஞ்சு உங்க காலை கீழே வச்சிடாதீங்க தாதா.
யோ, உன் ஹோட்டலை மூடுறதுக்காக தான் நாங்கள் ஆரோக்கிய பவனால்ட்ட காசு வாங்கியிருக்கோம்.
தள்ளு.
ஐயோ தாதா, இது கிருபானந்த வாரியார் திறந்து வச்ச ஹோட்டல். அவர் திறந்து வச்ச ஹோட்டல் நீங்க மூட வைக்கணுமா தாதா?
என்னது, இந்த ஓட்டலையும் தெய்வம் திறந்து வச்சதா? எனக்கு தெரியாம போச்சையா. இரு இரு,
அப்பா,
ஹலோ, ஆரோக்கிய பவன்.
நான் தான் லெக் தாத்தா பேசுறேன்.
வணக்கம் தாதா. சொன்னபடியே அந்த ஹோட்டலை மூட வச்சிட்டீங்களா?
ஏண்டா இந்த ஹோட்டல் என் தெய்வம் வாரியார் திறந்து வச்சிருக்காரு, அதை விட முட சொன்ன நீ ஏன்டா முதல்ல சொல்லல? என் கொடுத்த ஒரு லட்சம் ரூபாயே நானே கொண்டு வந்து ஹோட்டல்ல தரேன்.
ஐயோ வேணாம் தாதா, அந்த பணத்தை நீங்களே நன்கொடை வச்சுங்க. ஏண்டா நீங்க இப்ப இங்க வந்தீங்கன்னா இப்ப சுமாரா நடந்துட்டு இருக்க வியாபாரம் கூட மொத்தமா கெட்டுப்படும் தாதா.
கொடுத்த ரூபாயும் வாங்க மாட்டேங்கிறாங்க.
ரொம்ப நன்றி தாதா. நான் என்ன பண்றோம் தாதா?
நீ வண்டி வேற தொட்டுட்ட.
சரி
வர அமாவாசை அன்னைக்கு அஞ்சு லிட்டர் பால் வாங்கி எனக்கு பாத பூஜை பண்ணிடு.
சரி தாதா.
தள்ளு.
தாதா, அந்த போற வழியில எங்கேயாவது போய்க்குங்க தாதா.
அட ஒண்ணுக்கு வருதையா? ம், சர்வநாசம் சர்வநாசம் சனியனே துணை.
இப்பொழுது நீங்கள் காண இருக்கும் நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் லெக் தாதாவை நமது சிறப்பு நிருபர் மீரா பேட்டி காண்கிறார்.
லெகு தாதா, முதல்ல டிவி ஆஃப் பண்ணி.
என்னன்னா அது லெக்கு தாதா பேசுறாரு, பார்க்க வேண்டாமா?
லெகு தாதா மனுஷனா அவன் தரித்திரம் பிடிச்ச வண்டி. அவனால் தாண்டி நம்ம கடையை மூடணும்.
அவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குண்ணா.
சக்தி இல்ல, இது தரித்திரம்.
இப்படி எதிர்த்து பேசிதான் கடையே மூடிட்டே. பேசாம டிவிய பாருங்க.
இந்த நேரடி ஒளிபரப்புல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். வணக்கம் லெக் தாதா.
வணக்கம். சர்வநாசம் சர்வநாசம் சனியனே துணை.
உங்க பேட்டிய எங்க மூணு டிவில ஒளிபரப்பணும்னு எல்லா நாட்டுல இருந்தும் கடிதம் எழுதியிருக்காங்க. அதனால உங்களை பேட்டிக்கான நான் வந்திருக்கேன்.
ரசிகர்கள் என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கெல்லாம் என் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நேரடி ஒளிபரப்ப குடும்பத்தோட பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் சர்வநாசம்.
உங்க பாதம் பட்டாலே எல்லா இடத்துலயும் பிரச்சனை வரும்னு,
மன்னிக்கணும், பிரச்சனை வராது. என் பாதம் பட்டாலே அழிஞ்சிரும்.
அதனால எல்லாரும் உங்களை பார்த்து பயப்படுறாங்க. லெக் தாதான்னு பட்டம் வேற கொடுத்துருக்காங்க. எங்க நேயர்களுக்கு உங்க லெக்க பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
சொல்றேன், அது ஒரு பெரிய கதை. நான் பிறக்கும் போதே என் வாழ்க்கை தலைகீழ மாறி போச்சு. குழந்தை பிறக்கும் போது தலைதான் முன்னாடி வரணும். எனக்கு கால் வந்துச்சு. என் காலை பிடிச்ச இழுத்த டாக்டர் அம்மா அந்த இடத்துல ஆட்டாட்ட கொஞ்சம் செத்து போயிட்டாங்க. எங்க அம்மா ஆசையோட பால் கொடுத்தாங்க. வகுத்துல ஓங்கி ஒண்ணு விட்டேன். அவங்களும் சிவலோகம் போய் சேர்ந்துட்டாங்க. நான் நடக்க மாட்டேனா நடக்க மாட்டேன்னு எங்க அப்பா ஆசையா பார்த்துக்கிட்டு இருந்தாரு. என் பாதத்தை பிடிச்சி தரையில வச்சாரு. அந்த இடத்துலயே அவரும் செத்து போயிட்டாரு. நான் அனாதையா இருக்குன்னு என் தாய் மாமன் ஆசையா எடுத்து கொஞ்சினார். நெஞ்சில ஒண்ணு விட்டேன். அன்னைக்கு குப்புற விழுந்தவர் தான் இன்னும் எந்திரிக்கவே இல்லை. தரித்திரம் பிடிச்சவன் தரித்திரம் பிடிச்சவன்னு எல்லாரும் என்னை திட்டினாங்க. ஓடினேன் ஓடினேன், ஒரு வாழ்க்கை ஓரத்துக்கே ஓடினேன். ஓரமா உட்கார்ந்தேன், குமுறி குமுறி அழுதேன். யோசனை பண்ணினேன். தரித்திர தெய்வத்தை கும்பிட ஆரம்பிச்சேன். அந்த தரித்திரமே எனக்கு பிளஸ் ஆச்சு. நான் எப்படி சம்பாதிச்சேன்னா, நம்ம நாட்டுல நல்லது செய்யறதை விட கெடுதல் செய்யறவன் தான் அதிகமா இருக்கான். அந்த கெடுதல் செய்யறவன் பூரா என்கிட்ட வந்தான். என் பாதத்தை வச்சு மற்றவங்களுக்கு நாசத்தை உண்டாக்குனேன். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம நாட்டுல என்ன மாதிரி தரித்திரம் பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் சோர்ந்து போயிடக்கூடாது. என்னை பார்த்தாவது திருந்தி பல விழாவுக்கு போகணும், அரசியல்ல சேரணும், அங்கேயும் இங்கேயும் நடக்கணும். மொத்தத்துல சர்வநாசம் சர்வநாசம் சர்வமும் நாசம்.
லெக் தாதா, உங்க காலை கொஞ்சம் காட்டுறீங்களா?
என்னது
அதான் உங்க திருப்பாதத்தை நேயர்களுக்கு கொஞ்சம் காட்டுறீங்களான்னு கேட்டேன்.
வேண்டாமா?
ப்ளீஸ் சார், கொஞ்சம் காட்டுங்க, பரவாயில்ல.
இதுதான் உங்க தலைவிதினா நான் மாத்த முடியுமா? சர்வநாசம் சர்வநாசம் சர்வநாசம், சனியனே துணை.
ஐயோ ஐயோ ஐயோ, கண்ணு தெரியலையே. அடி பாவி, அப்பவே சொன்னங்க.